Sandakozhi serial நாளைக்கான எபிசோட்கான ஒரு சூப்பரான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே எல்லா உண்மையும் வந்து வெளியே வரப்போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. ஒரு பக்கம் அமுதாவை பொண்ணு பார்க்க வந்த அந்த ஃபேமிலி ஈஸ்வரன் வீட்டுக்கு போகிறாங்க, அவங்கள பற்றி விசாரிக்கிறதுக்காக. புவனா அமுதாவை பற்றி ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் ஈஸ்வரன் காளிமுத்துவை பற்றி ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறாங்க. அவர் எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு வராரு, அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒருத்தர் தப்பான ஆளாக இருந்தால் எப்படி ஒருத்தர்கிட்டயே இவ்வளோ நாள் வேலை செய்ய முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இடையில சிவா வந்து பேசுகிறாங்க. அண்ணன் அதெல்லாம் இருக்கட்டும், பொண்ணோட அண்ணன் முருகன் அப்படின்னு சொல்ல வரும்போது அப்போது ஈஸ்வரன் வந்துட்டு இரு சிவா நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பொண்ணோட அண்ணன் முருகன் எங்ககிட்ட தான் வந்து டிரைவராக வேலை பார்க்குறான், இப்போ தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரி என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டுட்டு போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திரும்பவும் சிவா வந்துட்டு அண்ணன் அது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் முருகனை பற்றி சொல்ல வராங்க. அப்போது புவனா வந்துட்டு தம்பி என்ன சொல்ல வராருன்னு எனக்கு புரியுது, இருங்க தம்பி நானே சொல்கிறேன் அப்படின்னு சிவாவை பேச விடாமல் தடுத்து, முருகன் எங்கள் வீட்டில் டிரைவராக வேலை பார்த்தாலும் அவன் ரொம்ப புத்திசாலி, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரால் முடியாத ஒரு விஷயத்த பட்டுன்னு செஞ்சுட்டானா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கான் அவன் அப்படின்னு சொன்ன உடனே சரவணனுக்கு விக்ரமோட ஞாபகம் வருது. நீங்கள் இப்படிலாம் சொல்லும்போது எனக்கு என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் விக்ரம் ஞாபகம் தான் வருது, அவர் கூட இப்படி தான், அவருக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் ரொம்ப அதிகம், அப்படியே பிரித்து மேய்ஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட, சிவா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், என் தங்கச்சி மகாவை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்ல வரும்போது கரெக்டாக ஈஸ்வரன் எங்கள் வீட்டு மகாவை பற்றி நான் உங்ககிட்ட அறிமுகப்படுத்த மறந்துட்டேனே, புவனா நீ போயிட்டு தங்கச்சி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. மகான்னு சொன்ன உடனே சரவணன் வந்து ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு புவனா போயிட்டு மகா வந்து கூப்பிடுறாங்க. நான் உன்னை எப்போ வர சொன்னேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன் இங்கே நீ அப்படின்னு கேட்க, அப்போ மகா வந்துட்டு அண்ணி என்னவோ நடக்க போகிற மாதிரியே எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. புவனா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ கீழே வந்து பார்த்தா உனக்கே புரியும், நீ வா அப்படின்னு மகா வந்து அங்கேருந்து கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ள சரவணன் வந்துட்டு சிவா கிட்ட நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீ வெளி வா அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் சரவணனும் வந்து வெளியில் வந்துருவாங்க. இன்னொரு பக்கம் விக்ரமை கூட்டிகிட்டு போகிற அந்த டிரைவர் வந்துட்டு விக்ரம் கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. சார் என்ன சார் நீங்கள் திருச்சி பக்கம், இப்போ நான் ஒர்க் பண்ணுற கம்பெனியோட எம்டியோட பொண்ணை வந்து திருச்சியில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால் அவங்கள திருச்சியில் ட்ராப் பண்ணுறதுக்காக வந்தேன், ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப வரும்போது தான் உங்களை நான் பார்த்தேன், நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க சார், நீங்கள் வரலன்னா நான் மட்டும் சென்னைக்கு தனியாக போயிருக்கணும், நீங்கள் என்ன சார் இந்த பக்கம், ஓ ஒருவேளை உங்கள் ஒய்ஃப் வந்து இந்த ஊர் தானா, மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்லாம் கேட்க விக்ரம் எந்த பதிலுமே சொல்ல மாட்டாங்க. என்ன இது சார் எந்த பதிலுமே சொல்ல மாட்டாரே, என்ன ஒருவேளை நம்ம மேலே இன்னும் கோவமா இருக்காரோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அப்போது விக்ரம் அப்படியே வந்து மயங்கி இருப்பார். அதை பார்த்துட்டு அந்த டிரைவர் வந்துட்டு ஓ சார் நல்லா தூங்குறாரு போல இருக்கு, சரி நம்ம கொஞ்சம் ஏசியை இன்க்ரீஸ் பண்ணி விடுவோம், நல்லா தூங்கட்டும், காலையில் நேராக அவரை வீட்லேயே கொண்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அந்த டிரைவர் போயிட்டுருக்காங்க. அங்கே வந்துட்டு சிவாவும் சரவணனும் வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சரவணன் கிட்ட வந்து சிவா வந்துட்டு உன்னோட ஷர்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரவணன் வந்துட்டு இது என்னோட ஷர்ட்டே கிடையாது, பொண்ணு பார்க்க போனோம்ல அங்கே என் ஷர்ட் மேலே காஃபி கொட்டிருச்சு, அதனால் பொண்ணோட அண்ணனோட ஷர்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சொன்ன உடனே சிவா வந்துட்டு என்ன இது, முருகன் இந்த மாதிரி ஷர்ட்டெல்லாம் போட்டு நான் பார்த்ததே கிடையாதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நீ என்னவோ சொல்ல வந்தியா அதை சொல்லு அப்படின்றாங்க. அப்போது சரவணன் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் தான் சொன்னல என்னோட சித்தி பொண்ணு மகா இருக்கால, நீ கூட பார்த்துருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என் தங்கச்சியை வந்து காணோம், என் தங்கச்சியும் அவங்களோட ஹஸ்பண்டையும் வந்து ஒரு மாசமாக காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது உடனே வந்துட்டு சிவா வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க. எப்போ காணாமல் போனாங்க, என்னாச்சு, அவங்களுக்குள்ளே ஏதாவது சண்டையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சரவணன் அதெல்லாம் எதுவும் இல்லை, ஆரம்பத்தில் இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறமா அவங்க அந்யோன்யமாக தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சரவணன் வந்துட்டு விக்ரம் வந்துட்டு ஜிகே குரூப் ஆஃப் கம்பெனிஸோட எம்டின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது சிவா வந்துட்டு சொல்கிறாங்க, ஒருவேளை பிஸ்னஸ் எதிரிங்க கூட யாராவது ஏதாவது பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரவணன் நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், அவங்கள பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கூட கிடைக்கல, அவங்க எங்கே இருக்காங்க, என்ன ஆனாங்க, எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சரவணன் வந்து அழறாரு. அப்போது சிவா வந்துட்டு சரி எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம், அவங்க கடைசியாக எங்கே இருந்தாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சரவணன் வந்துட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போது சிவா என்ன கடைசியாக எங்கே இருந்தாங்கன்னு கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சரவணன் அது கூட தெரியாமல் இருக்குமா, தெரியும், அவங்க கடைசியாக திருச்சிக்கு தான் வந்திருக்காங்க, சமயபுரம் டோல்கேட்டை வந்து தாண்டி வந்திருக்காங்க, ஆனால் அவங்க இந்த திருச்சிக்குள்ளே தான் இருப்பாங்க, இதை விட்டு வெளியில் போக வாய்ப்பு இல்லை, திரும்ப போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே இல்லை, அதனால தான் இப்போ கூட என் ஃப்ரெண்டு கூட இங்கே வந்தேன், அவங்கள எங்கேயாவது பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஒரு இதுவோட வந்து நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புறாங்க. அப்போ சிவா வந்துட்டு சரி அதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நீ அதை நினச்சி ஃபீல் பண்ணாத, ஏன் நீ என்கிட்ட முன்னாடி சொல்லலை, அவங்க திருச்சியில தான் வந்திருக்காங்கன்னா என்கிட்ட சொல்லியிருந்தா நாம் கண்டுபிடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ சொல்கிறேன்ல, எப்படியாவது நீ தான் என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும், ரெண்டு பேரையும் வந்து நாங்கள் எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அங்கே என் ஒய்ஃப் எல்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா, அவங்க அண்ணனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது சரி உன் தங்கச்சியோட ஃபோட்டோ இருந்தால் எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்ல, அப்போது சரவணன் வந்துட்டு நான் இப்போ தான் ஃபோனை மாற்றினேன், என் தங்கச்சியோட ஃபோட்டோ வந்து எதுவும் இல்லை, நான் வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து சரவணன் அந்த ஃபோட்டோ வந்து சிவா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது கரெக்டாக வந்துட்டு அமுதாவை பொண்ணு பார்க்க வந்த அந்த ஃபேமிலி வந்து டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு வெளியில் வராங்க. அப்போது சரவணன் வந்து திரும்ப திரும்ப சிவா கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது என் தங்கச்சியை கண்டுபிடிக்கணும், என் தங்கச்சியோட பேர் வந்து மகா, மாப்பிள்ளையோட பேர் வந்து விக்ரம், மறந்துடாத அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு போகிறாங்க. அவங்கள பற்றின ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் எனக்கு நீ கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காரில் வந்து ஏறிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக மகாவும் புவனா கீழே இறங்கி வராங்க. அப்போ ஈஸ்வரன் அவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏங்க 2 நிமிஷம் தானே லேட் ஆச்சு, அவங்கள நிற்க சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அப்போ ஈஸ்வரன் நான் என்ன பண்ணுறது, அவங்க கிளம்பி போயிட்டாங்க, சரி எப்படியும் காளிமுத்து வீட்டில் தானே சம்மந்தம் பண்ண போகிறோம், அடிக்கடிக்கு வருவோம், அப்போ உங்கள் தங்கச்சியை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மகா, ஓஹோ அமுதாவை பொண்ணு பார்க்க வந்த ஃபேமிலியா, மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க அண்ணி அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, அவங்க போகிறதுக்குள்ளே நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவும் புவனா வந்து வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது கரெக்டாக சரவணன் காரில் ஏறி அங்கேருந்து போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சிவா கையில் அந்த ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அப்போ மகா வந்துட்டு கிளம்பிட்டாங்களா, அவங்க ஏதாவது தப்பாக எடுத்துக்க போகிறாங்க, நீங்கள் வேணும்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுங்கள், நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிடுறேன், உங்ககிட்ட சாரி கேட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிவா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அடுத்த வாரத்தில் அவன் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கான், அப்போ நீ நேரடியாகவே சாரி கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இப்போ எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஈஸ்வரன் அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுவாங்க. சிவா வந்து அந்த இடத்துல உட்காந்து ஃபோட்டோவை டேபிள் மேலே வச்சுட்டு ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க. சரி நாம் இந்த ஃபோட்டோவை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்கலான்னு ஓப்பன் பண்ணுறாங்க. பாதி ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே வந்து சிவாக்கு ஃபோன் வந்துடும். அண்ணா மார்க்கெட்டில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, இந்த காளிமுத்து அப்படின்னு சொன்ன உடனே என்னது காளிமுத்துனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அந்த காளிமுத்து தான் பிரச்சனையே, நீங்கள் சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ சிவா வந்துட்டு சரி நான் வர வரைக்கும் நீங்கள் காளிமுத்துவை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை அங்கேயே வச்சுட்டு சிவா அங்கேருந்து போயிடுவாங்க. மகா மேலேருந்து ஃபோன் எடுத்துக்கிட்டு அங்கே வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த டிரைவர் வந்துட்டு விக்ரம் நேராக வந்து அவங்க வீட்டில் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு கதவை தட்டின உடனே நந்தினி ரொம்ப டென்ஷனாக வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்த உடனே என்ன இது, இவன் விக்ரமோட ஆஃபீஸில் வந்து முன்னாடி ஒர்க் பண்ண டிரைவர் ஆச்சே அப்படின்னு ஷாக் ஆகி பார்க்குறாங்க. அப்போது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் விக்ரம் சாரை திருச்சியில் பார்த்தேன், அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து நந்தினி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எங்கே இருக்கான் விக்ரம் அப்படின்னு கேட்க காரில் தான் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.